வாழ்க வளமுடன். அன்னை பாலா திரிபுர சுந்தரியின் கருணையினால் இந்த உலக மக்கள் அனைவருக்கும் நல்லதே நடக்கட்டும். அன்பர்களே, இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது சுக்கிர பகவானை பற்றி. ஏற்கனவே ஒரு வீடியோவில் பொதுவாக சுக்கிரன் வக்கரமடையக்கூடிய காலம் இப்படித்தான் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி ஒரு பதிவு நம்ம போட்டிருந்தோம், பொது பலனா. அன்பர்கள் நம்மக்கிட்ட என்ன கேட்டிருந்தாங்க அப்படின்னாக்கா, சுக்கிரனை பற்றி எல்லாமே சொல்லிட்டாங்க, ராசிக்குண்டான பலனை சொல்லுங்க போதும் அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. இப்போ அதன் அடிப்படையில் ஒவ்வொரு ராசிக்கும் சுக்கிரன் வக்கரமடையக்கூடிய இந்த 42 நாள் எந்த விதமான பலனை நம்மளுக்கு தரப்போகிறார் அப்படிங்கிறத பற்றி பொது பலனாக பார்க்கலாம். ஏன் சுக்கிரனை இவ்வளவு முக்கியத்துவம் கொடுக்குறோம்? சுக்கிரனுக்கு மட்டும் என்ன ஒரு தனித்துவம் இதுக்கு இவ்வளவு போடுற அளவுக்கு சொல்கிற அளவுக்கு அப்படிங்கிற மாதிரி பார்த்தோம் அப்படின்னாக்கா, சுக்கிரன் செல்வம், வாகனம், நம்மளுடைய அணிகலன்கள், திருமணம், சுகம், வாசனை பொருட்கள், அதாவது கூட்டில்லா வியாபாரம் சொல்லுவோம், இதுக்கு எல்லாமே சுக்கிரன் தான் காரணம். அது போக வியாபாரத்தில் வரக்கூடிய லாபங்களையும் சுக்கிரன் தான் குறிக்கும். விற்கிறது, வாங்கிறது, கால்நடைகள் வளர்த்துறது, நீர்நிலை நிறைந்த இடத்த நம்ம போய் வாங்கலான்னு ஆசைப்படுறது, இது போக நடன நாட்டிய இசை கலைகள், இதுக்கு குறிப்பாக மதிப்பு, நம்மளுடைய கௌரவ பட்டம், பதவி, வெளிநாட்டு பயண சுகம், சுவையான உணவு கிடைக்கணும் அப்படின்னாலும், நம்மளுக்கு வசந்த காலம் வந்துருச்சு அப்படின்னு சொல்லி நம்ம சந்தோஷமாக இருக்கக்கூடிய அதிகாரத்தை கொடுக்கக்கூடிய ஒரு கிரகம் சுக்கிரன் அப்படிங்கிறதுனால முக்கியத்துவமாக நம்ம பார்க்குறோம். சரி, இப்போது இன்னைக்கு சுக்கிரன் நம்மளுக்கு நிற்கிறது மீன ராசியிலே நிற்கிறார். மீன ராசியில் சுக்கிரன் உச்சம், அதே சமயத்தில் வக்கரம். இவங்க எந்த மாதிரி பலனை மீனராசிக்கு கொடுப்பாங்க அப்படிங்கிறத பற்றி ஒரு பொதுவான பலனாக பார்க்கலாம். முதல்ல நம்ம மீனராசியிலிருந்தே வரலாம். நிற்கிற இடத்துக்கு இருந்தே வந்துட்டால் தான் நம்மளுக்கு சௌகரியமாக இருக்கும். சரி, இந்த ஜென்ம ராசிக்குள்ள மீன ராசி அன்பர்களுக்கு சுக்கிரன் வந்து உங்கள் இடத்துக்கு வந்து வக்கரம் அடைகிறார். பொன் பொருள் சேரக்கூடிய காலம் இந்த சமயத்தில். எங்கேயாவது எப்படியாவது ஒரு பக்கம் இருந்து திருமணம் சார்ந்த விஷயங்கள் பேசிகிட்டு இருக்கிறவங்களுக்கு திருமணம் நம்மளுக்கு முடிவாகும். 3ஆம் இடத்துக்கும் 8ஆம் இடத்துக்கும் சொந்தமானவனாக இருந்தாலும் கூட இந்த சுக்கிரன் நம்மளுக்கு ஒரு கணிதத்தில் திறமையும், அதாவது 3ஆம் இடம் முயற்சி ஸ்தானம் சொல்லுவாங்க. நம்ம தொழிலில் பின்தங்கி இருந்தோம் அப்படின்னா அடுத்த முயற்சிக்கு நம்ம எப்படி போகணும், அதுக்குண்டான வழி என்ன என்ன அப்படிங்கிறது உங்களுக்கு தெரிவிக்கும். அதே சமயத்தில் மற்றவங்க மூலிமா உங்களுக்கு உதவி கிடைக்கக்கூடிய காலம். அகில விஷய போகம் சொல்லுவாங்க. அதாவது உலகில் ஐம்புலங்கள் இன்பங்கள் என்ற பெயரில் உள்ள இன்பம் எல்லாமே இந்த மீனராசிக்கு இந்த சமயத்தில் கிடைக்கும். ஆடை அலங்கார பொருட்கள், சுகந்தமான இந்த பரிமாண இந்த வாசனை திரவியங்கள் சொல்லும் இல்லையா, அதை எல்லாமே நம்மளுக்கு கிடைக்கக்கூடிய காலம். வேளா வேளைக்கு நல்ல உணவு கிடைக்கும். கால்நடைகள் வச்சிட்டு இருக்கிறவங்களுக்கு இந்த சமயத்தில் பால் நிறைய நம்மளுக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்பு, நல்ல சந்ததிகள் ஏற்படக்கூடிய வாய்ப்பு. சில சமயம் தவறான நடத்தை அப்படிங்கிறக்கும் ஒரு சைடு இழுத்துட்டு போகும். புதிதாக பெண் சம்பந்தப்பட்ட உறவுகள், பெண் சம்பந்தப்பட்ட சம்பந்தங்கள், அவங்களுக்கு நம்ம போய் உதவி பண்ணுறது, நம்ம அவங்களுக்கு உதவி பண்ணுறது, இந்த மாதிரி மீனராசிக்கு நம்மளுக்கு கிடைக்கும். மொத்தத்தில் சுக்கிரன் ஜென்ம ராசிக்குள்ள வக்கரம் அடையக்கூடிய காலங்கள் மிகப்பெரிய யோகத்தை நம்மளுக்கு கொடுக்குன்னு சொல்லலாம். இந்த சமயத்தில் சுக்கிரன் நம்மளுக்கு நிற்கிறதுனால ஒரு சில ஜாதகங்களுக்கு மட்டும் சில மாறுபட்ட பலன்களை கொடுத்தாலும் கூட பல ஜாதகங்களுக்கு இந்த ஜென்ம சுக்கிரன் நல்ல பலன்களை நம்மளுக்கு தருது. பொதுவாக பொருளாதார விஷயங்களில் எப்படி உங்களால் மேன்மையடைய முடியும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை இந்த சமயத்தில் மீன ராசிக்கு சுக்கிரன் தெரிவிப்பார் அப்படிங்கிறது உண்மை. சரி, அதுக்கு அடுத்தது மேச ராசி அன்பர்களுக்கு 2, 7க்குண்டான ஒரு ஆள் பொருளாதாரத்துக்கும் நம்முடைய பார்ட்னர்ஷிப், மனைவி, வருமானம், குடும்பம் இதை குறிக்கக்கூடிய ஒரு கிரகம் நம்மளுடைய ராசிக்கு 12ஆம் இடத்துல மறையுது. மறைஞ்சு வக்ரம் அடைகிறார். இதனால் நம்மளுக்கு ஏதாவது தொந்தரவு ஏற்பட்டுருமா மேச ராசிக்கு அப்படின்னு சொல்லி பார்த்தோமா, பொதுவாக 12ஆம் இடத்துல சுக்கிரன் வந்து நன்மைத்தான் செய்வார். தனப்பிராப்தி உண்டாகும், ஆபரணாதி சேர்க்கைகள் நம்மளுக்கு ஏற்படும், பூர்ண சயன சுகம் ஏற்படும் சொல்லலாம். அதாவது நம்ம ஜெயிச்சிருவோம், நம்ம அடுத்த கட்டத்துக்கு எப்படியும் நம்ம போயிடுவோம் அப்படிங்கக்கூடிய நிம்மதியில் அந்த தூக்கம் வரக்கூடியதாக நம்மளுக்கு இருக்கும். உற்ற நண்பர்களாக பிறருக்கு நன்மையை செய்யக்கூடிய நேரம் இது. கணவன் மனைவியிடையே நல்ல ஒரு அந்யோன்யம் பிறக்கும். இதுவரைக்கும் இல்லாத ஒரு சின்ன சின்ன மனஸ்தாபங்கள் இருந்திருந்தால் கூட இப்போ ஒரு நல்ல அந்யோன்யம் பிறக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. பதவி, மந்திரி பதவி, உயர் பதவி, இந்த மாதிரி ஒரு பதவி கிடைக்கக்கூடிய வாய்ப்பு மேச ராசிக்காரர்களுக்கு கட்டாயம் உண்டு.
தன்னுடைய வருமானத்தை மேக்சிமம் இவங்க வந்து செலவு பண்ணிடுவாங்க, சேர்த்து வைக்க தெரியாது. இப்போது விரயஸ்தானம் இல்லையா, அதனால் சேர்த்து வைக்கிறதுக்கு வாய்ப்பு நம்மளுக்கு கம்மி. சொந்த பந்தங்களில் எல்லாரும் இந்த சமயத்தில் விரோதமாயிருவாங்க. டூ வீலரை கொடுத்துட்டு கார் வாங்கிறது, இந்த உயர்ந்த ரக வாகனங்கள் வாங்கிறது. நம்ம ஆசைப்பட்டோம் இந்த கார் வாங்கிடலான்னு நினச்சிட்டு இருந்தப்பா, முடியவே மாட்டேங்குது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கணும். வரக்கூடிய 42 நாள் அதுக்கு சாதகமான நாள், வாங்கக்கூடிய வாய்ப்பு. பொதுவாக பூலோகம் சொர்க்கமாக இனிக்கும்னு சொல்லலாம். அர்த்தக பிராப்தின்னு சொல்லுவாங்க. அதாவது இந்த 12ஆம் இடம் விரயமானதாக இருந்தாலும் கூட சுக்கிரன் அந்த இடத்துக்கு நம்மளுக்கு நிற்கும்போது மேசராசி என்பவர்களுக்கு நிறைய பணம் சேரக்கூடிய காலம். போக பொருள் நிறைய கிடைக்கும். ஆனால் பெரும் பகுதி செலவாகி போயிடும். 12ஆம் இடத்துல சுக்கிரன் மிகப்பெரிய யோகத்தை தரக்கூடியதாக நம்மளுக்கு இருக்குமே தவிர நட்டத்தை தரக்கூடியதாக இருக்காது. மற்ற கிரகங்களுடைய சேர்க்கை, சனியுடைய சேர்க்கை, மற்ற உங்கள் ஜனனகால ஜாதகத்தில் நடக்கக்கூடிய தசாபுத்திகள், இதுக்கு தகுந்த மாதிரி சில மாறுபாடுகள் நிகழுமே தவிர இது வந்து நம்மளுக்கு பொதுவான பலன் அப்படின்னு சொல்லலாம். சரி, ரிஷப ராசி அன்பர்களுக்கு ராசி அதிபதியே உங்களுக்கு சுக்கிரன் தான். அதே சமயத்தில் 6ஆம் இடத்து அதிபதியும் சுக்கிரன் தான். இவர் வந்து உங்கள் ராசிக்கு 11ஆம் பாவத்தில் நிற்கிறார், நின்று வக்கரம் அடைகிறார். என்ன மாதிரி பலனை நம்மளுக்கு கொடுப்பார் சுக்கிர பகவான்? ராசி அதிபதி இல்லையா, உங்களுக்கு எல்லா வகையிலையும் அவர் இல்லாமல் ஒரு காரியமும் நம்மளுக்கு நடக்காதுன்னு சொல்லலாம். அப்போது 11ஆம் இடத்துல வந்தக்கூடிய சுக்கிரன் நம்மளுக்கு தன பிராப்தி அதிகமாக கிடைக்கக்கூடிய காலம். வீரம், புகழ் ஓங்கும், மீண்டும் நீங்கள் முன்னுக்கு வரக்கூடிய காலம். இல்லைங்க, ஏற்கனவே நான் அப்படி இருந்தேன், முன்னாடி பெரிய வசதி வாய்ப்புகளோடு இருந்தேன், இன்றைக்கி எல்லாமே குறைஞ்சி போச்சு அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு மீண்டும் புகழ் உங்களுக்கு வந்து சேரும். எல்லா காரியங்களும் வெற்றியடையும். உயர்ந்த ரக தரமான சுவையுள்ள உணவுகள் உங்களுக்கு கிடைக்கும், வேளா வேலைக்கு கிடைக்கும்னு சொல்லலாம். ஏன்னா உணவு சம்மந்தப்பட்ட கிரகம் இல்லையா. எதுலையுமே தயக்கமோ பயமோ இந்த சமயத்தில் உங்களுக்கு ஏற்படாது. அல்ல அல்ல குறையாத பொன்பொருள் சேரும் அப்படின்னு சொல்லலாம். குடும்பத்தில் மனைவியை மனைவிக்கக்கூடிய, அதை கணவனை மனைவி, மனைவியை கணவன் மகிழ்விக்கக்கூடிய காலமாக இது அமையும். ஒரு ஃபோர்ஸ் உண்டாகும் இந்த சமயத்தில், நல்ல ஸ்பீடு உண்டாகும். நம்ம எப்படி இருந்தாலும் ஜெயிச்சிடணும் அப்படிங்கிற ஒரு தன்மை மூளைப்பகுதிக்கு சொல்லும் இந்த சுக்கிரன். இசை சம்பந்தப்பட்ட துறையில் இருக்கிறவங்க, கலை, இலக்கியம், நாட்டியத்தில் இருக்கிறவங்களுக்கு மிகப்பெரிய வாய்ப்பு இந்த சமயத்தில் தேடி வரும். அது மூலிமா உங்களுக்கு சம்பாத்தியம் ஏற்படக்கூடிய வாய்ப்பு உண்டு. ஏதாவது ஒரு கலையை கற்றுக்கிறோம் அப்படின்னா அந்த கலையின் மூலம் உங்களுக்கு தேர்ச்சி இந்த சமயத்தில் உண்டாகும்.
கல்வி படிச்சுட்டு இருக்கிறவங்களுக்கு மிகப்பெரிய நன்மை கல்வியில் நம்மளுக்கு உண்டாகக்கூடிய காலம். ஒரு மிகப்பெரிய பண்டிதனாகுவான்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த மாதிரி பண்டிதனாகக்கூடிய வாய்ப்பு, அதுக்குண்டான வழி உங்களுக்கு தேடித்தரும். பூமி, மனை, வீடு போன்ற இந்த சமயத்தில் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு. பிறரிடம் மற்றவங்க மேலே உங்களுக்கு ஒரு கருணை, இரக்கம் இந்த சமயத்தில் ஏற்படும். சுக்கிரன் 11ஆம் இடத்துல சர ராசி நிற்கின்னு வச்சுக்கோங்களேன். வெளிநாட்டு பயணங்கள், அதனால் ஏற்படும் ஆதாயமும் இந்த சமயத்தில் இவங்களுக்கு ஏற்படக்கூடிய வாய்ப்பு நம்மளுக்கு உண்டு. இப்போது நிறைய நண்பர்கள் இவங்களுக்கு உதவி பண்ணுவாங்க, பழக்க வழக்கம் ஏற்படும். திருமணம் சார்ந்த விஷயங்கள், திருமணம் தடைப்பட்டுட்டு இருந்தவங்களுக்கு இந்த சமயத்தில் நிச்சயம் திருமணம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் கூடி வரும். அதுவாகவே பொருளாதாரம் ஏதோ ஒரு பக்கம் இருந்து நம்மளுக்கு வந்து சேர்ந்துடும். வரவு நம்மளுக்கு உயரக்கூடிய காலம். இந்த 11ஆம் பாவம் அப்படிங்கிறது மிகப்பெரிய 12ஆம் பாவகம் போலேயே 11ஆம் பாவமும் மிகப்பெரிய நன்மைகளை கொடுக்கக்கூடியதாக நம்மளுக்கு அமையும் ரிஷபராசி அன்பர்களுக்கு. சரி, மிதுன ராசி அன்பர்களுக்கு சுக்கிரன் நம்மளுக்கு 10ஆம் இடத்துக்கு வரார். இது கொஞ்சம் சரி வராத தான். ஏன்னா 10ஆம் இடம் அப்படிங்கிறது சுக்கிரனுக்கு சரி வரல, அந்த அளவுக்கு வக்கரம் அடையக்கூடிய காலம் அப்படிங்கிறதுனால இந்த 42 நாள் மட்டும் ஒரு நல்ல ஒரு மாற்றத்தை உண்டு பண்ணக்கூடிய, அடுத்த ஸ்டேஜ் நோக்கி நீங்கள் போகக்கூடிய தன்மையை கொடுக்கும். ஆனால் அதே சமயத்தில் இந்த சுக்கிரன் இருக்கக்கூடிய காலம் வரைக்கும் சில உடல்நிலையில் சில பாதிப்புகள் உண்டாகும். தூக்கம் கெடும். ஏதாவது ஒரு வேலையாக வெளிநாடு போகக்கூடிய வாய்ப்பு நம்மளுக்கு உண்டு. அதே சமயத்தில் நாமும் ஏதோ ஒரு யோசனை பண்ணிகிட்டே போவோம், அங்கே ஏதாவது ஒரு தடங்கள் உண்டாகும். உத்தியோகம், தொழில், வியாபாரம் இவங்கள சின்ன தடைகளை ஏற்படுத்தக்கூடிய காலம் இந்த சமயத்தில். ஆனால் இந்த வக்கரம் அடைஞ்சு நிற்கிது பாருங்க இந்த 42 நாள், இதில் உங்களுக்கு யோகமாக நம்மளுக்கு கிடைக்கும். பின்பகுதி, அதாவது பிடரின்னு சொல்லுவோம் இல்லையா, இந்த இடத்துல ஏதோ ஒரு பெயின் நம்மளுக்கு உண்டாகும். பொருட்சேதம் நம்மளுக்கு உண்டாகக்கூடிய சின்ன சின்ன ஒரு காயங்கள், இரத்த காயங்கள் போல் உண்டாகக்கூடிய வாய்ப்பு நம்மளுக்கு உண்டு. ஒரு மற்றவங்கக்கிட்ட, நண்பர்கிட்ட, பக்கத்தில் குடியிருக்கிறவங்ககிட்ட ஒரு சின்ன சின்ன சண்டை சச்சரவுகள் ஏற்படும். அதாவது நம்முடைய கௌரவம் பாதிக்கக்கூடிய நிலைமை இந்த சமயத்தில் வரும் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா இந்த லக்னத்துக்கு 5 12க்கு உண்டான ஒரு ஆள், அதனால் அந்த கௌரவம் கொஞ்சம் பாதிக்கப்படும் சொல்லுது.
எல்லாமே கெட்ட பலனாக நடக்கும் அப்படின்னாக்கா அப்படி நடக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. ஒரு சில நண்பர்கள் மூலிமா சில தீய சவகாசங்கள், நம்மளை பற்றி தவறாக பேசுகிறது, நம்மளுடைய கௌரவத்துக்கு குறைச்சலாக பேசக்கூடிய வாய்ப்பு நம்மளுக்கு உண்டாகும். தேவையில்லாத சில சண்டை சச்சரவுகள் நம்மளை தேடி வரும் அப்படின்னு சொல்லலாம். இந்த சுக்கிரன் நிற்கக்கூடிய காலம் வரைக்கும் நம்மளுக்கு அப்படி இருக்கும். வக்கரம் அடையக்கூடிய இந்த 42 நாள் மிதுனத்துக்கு மத்தியமமான பலனை கொடுக்கலாம். மற்ற கிரகங்களுடைய சேர்க்கை தசாபுத்திகளை பொறுத்து இது மாறுபடும். இப்போது கடகராசி அன்பர்களுக்கு சுக்கிரன் பகவான் 4க்கும் 11க்கும் உண்டான ஒரு ஆள் மாறி வரக்கூடியது நம்மளுக்கு 9ஆம் பாவகத்தில். உயர்ந்த ரகமான ஆடை வகைகளை நம்ம இந்த சமயத்தில் வாங்கலாம். அதுவும் பெண்களுக்கு இந்த கடகராசிக்காரர்களுக்கு நல்ல ஆடை ஆபரணங்கள் அமையக்கூடிய நேரம். விரும்பிய பொருள் எல்லாம் நம்ம இந்த சமயத்தில் கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். சுகமும் ஆரோக்கியம் பிறகும். உடல்நிலை சரியில்லாமல் ஏதாவது மருத்துவ செலவு இருந்ததுன்னா இந்த சமயத்தில் அது குணமாகும். பல புண்ணிய காரியங்கள் மனம் ஈடுபடக்கூடிய நேரம். அதே சமயத்தில் ஒரு முக்கியஸ்தர் ஒருத்தர் இவங்களுக்கு நண்பராக அமைவாங்க. அதனால் இவருக்கு நல்ல ஒரு முன்னேற்றம் உண்டாகும். அவங்க மூலிமா வாக்கு நாணயம் இவங்களுக்கு பெருகும். தெய்வ அனுகூலம், தெய்வானுகூலம் சொல்லும் இல்லையா, தெய்வம் நம்மளுக்கு கூட நின்று பக்கபலமாக நின்று இந்த சமயத்தில் கைகூட்டி போகும்னு சொல்லலாம். தேவையில்லாத மனசுக்குள்ள இருந்த பயம், தேவையில்லாத பிரச்சனைகள் எல்லாமே இந்த சமயத்தில் நம்மளுக்கு குறையும். கோச்சாரத்தில் சுக்கிரன் வந்து நம்மளுக்கு 9ஆம் இடத்துக்கு வர்றது, அதுவும் உச்சமடைகிறது ஒரு வகையில் நம்மளுக்கு பலம். 4, 11 வீடு, வண்டி வாகன யோகம், இது எல்லாமே நம்மளுக்கு சாதகமாக இந்த சமயத்தில் அமையும். இந்த காலத்தில் தகப்பனாருக்கு நன்மை ஏற்படும் அப்படின்னு சொல்லலாம். வாகன சுகமும் உண்டாகும். ஏதோ ஒரு வகையில் கொஞ்சம் ஒரு வண்டியை பழைய வண்டி கொடுத்துட்டு புது வண்டி வாங்கலாம் அப்படின்னு சொல்லி ஒரு யோசனை நம்மளுக்கு ஏற்படும். இனி நம்மளுக்கு வண்டி வேண்டாம், நம்மளுக்கு என்ன பண்ணுறோம் அப்படின்னு சொல்லிட்டு இருந்த ஒரு தந்தைக்கு கூட இந்த சமயத்தில் ஒரு வண்டி ஒன்று வாங்கினா நல்லாயிருக்கும் அப்படிங்கிற ஒரு பூரண சுகம் ஏற்படுத்திக்கலாம் அப்படின்னு சொல்லி நினைக்கக்கூடிய காலம். நிம்மதி, போஜன சுகம், நண்பர்கள் உங்களுக்கு தேடி வந்து உதவுவாங்க. திருமணம் ஆகாதவங்களுக்கு பெரிய இடத்து பெண்ணோட திருமணம் நடக்கக்கூடிய காலம். அவங்களால செல்வமும் சுகமும் நம்மளுக்கு இவங்க பெறக்கூடிய நேரம். கல்வி புகழ் இந்த சமயத்தில் ஓங்கும் சொல்லலாம். நல்ல ஒரு குணாதிசயசாலி அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த மாதிரி மாறக்கூடிய காலம். எல்லோராலும் போற்றப்படக்கூடிய அந்த தன்மை இந்த சமயத்தில் வக்கர காலங்களில் நம்மளுக்கு வரும். வெளிநாட்டு பயணம் போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறவங்களுக்கும், வெளிநாட்டில் வேலை தேடிட்டு இருக்கிறவங்களுக்கும் இந்த சமயத்தில் கட்டாயம் நம்மளுக்கு கிடைக்கும். எல்லோராலும் போற்றப்படக்கூடிய ஒரு நன்மையான காலம் அப்படின்னு சொல்லலாம் கடகராசி அன்பர்களுக்கு.
சிம்ம ராசி அன்பர்களுக்கு, சிம்மத்துக்கு நம்மளுக்கு அஷ்டமத்தில் சுக்கிரன் அப்படின்னு சொல்கிறாங்க இல்லையா? இது சுக்கிரனுக்கு அந்த பாதிப்பு இருக்காது. 8ஆம் இடத்துக்கு சுக்கிரன் நம்மளுக்கு போகும்போது 3ஆம் இடத்துக்கும் 10ஆம் இடத்துக்கும் சொந்தமான ஒரு ஆள். இந்த ஆள் 8ஆம் இடத்துக்கு வரும்போது சுக்கிர பகவான் வக்கரமடையும் காலம், எல்லா வசதிகளும் ஏற்படக்கூடிய காலம், உயர்ந்த செல்வ நிலை அடையலாம் சிம்மராசி அன்பர்களுக்கு. நோய் கண்டம் அப்படின்னு சொல்லக்கூடிய அனைத்தும் நம்மளுக்கு நீங்கி ஆரோக்கியமும் புத்தொழிவும் பெறலாம். ஒரு நல்ல ஒரு தெம்பு ஏற்படும் இந்த சமயத்தில். இவங்க வந்து சுகபுருஷன் சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி ஆகக்கூடிய காலம். அதே சமயத்தில் தாய்க்கு சில தொந்தரவுகள் நம்மளுக்கு வரும். ஒரு சின்ன மருத்துவ செலவு நம்மளுக்கு வந்துட்டு போகலாம். நம்மளுக்கு இஷ்டம் போல், நம்மளுடைய இஷ்டம் போல் நம்மளுக்கு பணிவிடை செய்யக்கூடிய மனைவி நம்மளுக்கு இந்த சமயத்தில் வந்து அமைவாங்க. நிறைந்த பொருளோடு வந்து அமைவாங்கன்னு சொல்லலாம். வீடு இடம் நம்மளுக்கு வாங்கக்கூடிய யோகம் இந்த சமயத்தில். இடம் வாங்கலாம்னு ஆசைப்படுறவங்களுக்கு ஒரு கம்மி விலையில் நம்மளுக்கு வீடு கிடைக்கக்கூடிய நேரம் சிம்மராசி என்பர்களுக்கு. சுக்கிரன் வக்கரம் அடையக்கூடிய காலம். தேவையில்லாத துக்கங்கள் துன்பங்கள் எல்லாமே இந்த சமயத்தில் ஓடி ஒளிஞ்சிரும் அப்படின்னு சொல்லலாம். அப்போது இந்த சிம்மராசி என்பர்களுக்கு சுக்கிரன் இந்த 42 நாள் சுகமான பலன்களையே கொடுப்பாங்கன்னு சொல்லலாம். சரி, கன்னி ராசி என்பர்களுக்கு நேர் 7ஆம் பாவகத்தில் 2 9க்கு உண்டான வலுவான ஒரு ஆள் 7ஆம் பாவகத்துக்கு போய் வக்கரம் அடைகிறார். அதனால் என்ன ஆகும் அப்படின்னா சோர்வு உண்டாகும், சோம்பல் உண்டாகும். ஒரு மாதிரி மனசு வந்து ஒரு பைத்தியம் பிடிச்ச மாதிரி தோணும்னு சொல்லியா, அந்த மாதிரி ஒரு மனசு அல்லாடக்கூடிய காலம். நீர்நிலையில் போகும்போது கொஞ்சம் கவனமாக இருக்கணும். அது மூலிமா சில பிரச்சனைகள் நம்மளுக்கு ஏற்படும். அதே சமயத்தில் மொத தாரம் நம்மளுக்கு அமையல, இரண்டாம் தாரம் பார்த்துட்ருக்கோம் அப்படிங்கிறவங்களுக்கு இரண்டாம் தாரம் ஏற்படக்கூடிய காலம். அதே சமயத்தில் நம்மளுடைய தவறுகள், நம்மளுடைய நடத்தையில் சில தவறுகளை கண்டுபிடிச்சிருவாங்க. உடம்பு நல்ல பலமாக இருக்குது, தெம்பாக இருக்கும் அப்படின்னு சமயத்தில் உடம்பு இளைக்கும். சொந்த பந்தம் கூட சில பகைகள் ஏற்படக்கூடிய காலம், கொஞ்சம் கவனமாக இருக்கும், கவனமாக இருக்க வேண்டிய காலம். வெளிநாட்டு பயண வாய்ப்புகள் ஏற்படும். ஆனாலும் அங்கே போனாலும் மேக்சிமம் ஒரு பெண் மூலிமா ஏதோ ஒரு ஆபத்து ஏற்படக்கூடிய வாய்ப்பு நம்மளுக்கு உண்டு. வழக்கில் ஜெயிச்சிடலாம். கேஸு கோர்ட்டு வழக்கு இருந்தது அப்படின்னா அதில் ஜெயிச்சிடலாம். ஆனால் இந்த ரகசிய நோயின்னு சொல்லுவோம் இல்லையா, ஏதோ ஒரு வகையில் உடல்நிலையில் சில சில தொந்தரவுகள் நம்மளுக்கு ஏற்பட்டு அது மூலிமா மருத்துவ செலவுகள் ஏற்படக்கூடிய காலம். இந்த கன்னிராசி அன்பர்கள் மீனத்தில் சுக்கிரன் நம்மளுக்கு வரக்கூடிய காலம் அப்படிங்கிறது நம்முடைய ஜாதகத்தை ஒரு முறை பார்த்துக்கணும். தசாபுத்திகள் நம்மளுக்கு சாதகமாக இருக்கா, இந்த பாதிப்புகள் நம்மளுக்கு வந்துருமான்னு. இது சொல்கிறது வந்து பொதுவான பலன்தான். ஏன்னா சில பிரச்சனைகள் நம்மளுக்கு உருவாக்கக்கூடிய சுக்கிரன் இவர். அப்போது நம்மளுடைய தசாபுத்திகள் சரியாக இருந்ததுன்னா இந்த பலன்கள் நம்மளுக்கு வராது.
துலாம் ராசி அன்பர்களுக்கு 8க்கும் 1க்கும், அதாவது 1ஆம் இடத்துக்கும் 8ஆம் இடத்துக்கும் ராசி அதிபதியே சுக்கிரன் தான். அவரே 8ஆம் இடத்துக்கும் அதிபதியாக வர்றார். இவர் வந்து நம்மளுக்கு 6ஆம் இடத்துல வக்ரம் அடைகிறார். இது மூலியமாக நம்மளுக்கு என்ன பலனை கொடுக்கும் அப்படின்னாக்கா, தேவையில்லாத வயிறு சார்ந்த பிரச்சனைகள் ஏற்படும், சில துன்பங்கள் ஏற்படக்கூடிய காலம். கொஞ்சம் வயசுக்கு மூத்தவங்களுக்கு அந்த சுகர் சம்மந்தப்பட்ட வகையில், நீரிழிவு நோயின்னு சொல்லும் இல்லையா, அது சம்மந்தப்பட்ட வகையில் இருந்ததுன்னா கொஞ்சம் இது வந்து அதிகமாகும். மருந்து மாத்திரை கொஞ்சம் அதிகமாக எடுக்க வேண்டிய சமயம் நம்மளுக்கு இந்த காலம். மனைவி கூட சில விரோதங்கள் ஏற்படும். அவங்க பேசுகிறது நம்மளுக்கு பிடிக்காது, நம்ம பேசுகிறது அவங்களுக்கு பிடிக்காது, வாக்குவாதங்கள் ஏற்படும். ஒரு நிம்மதி இல்லாத தன்மையை நம்ம இந்த சமயத்தில் கொடுத்துரும் அப்படின்னு சொல்லலாம். இது இந்த 42 நாள் வக்கரமடைஞ்ச காலங்கள் மட்டும்தான். பெரிய பாதிப்புகள் நம்மளுக்கு எதுவும் இல்லைனாலும் கூட சில மன ரீதியான பாதிப்புகளை, இடையூறுகளை ஏற்பட்டுகிட்டே இருக்கும். நம்மளுடைய முயற்சி வேஸ்ட்டாக போகும். மனைவி கண்டாவே ஒரு விதமான பயம் ஏற்படும் இல்லையா, அந்த மாதிரி என்ன சொல்லுவாங்களோ எதை சொல்லுவாங்களோ அப்படின்னு சொல்லி மாற்று வேடமிட்ட, அதாவது கெட்டவர்களுடைய நட்பு இந்த சமயத்தில் ஏற்பட்டு அது மூலிமா சில பாதிப்புகளை, சில நட்டங்களை, நமக்கு ஒரு கௌரவ குறைச்சலை ஏற்படுத்திக்கும். பொருள் அது மூலிமா நம்மளுக்கு அழியக்கூடிய காலம், கவனமாக இருக்க வேண்டியது. ஏதோ ஒரு தவறான நடத்தைக்கு நம்மளை கூட்டிகிட்டு போயிடுவாங்க, அவமானப்படுத்தி கூட்டிகிட்டு வந்துடுவாங்க. திருப்பியும் ஹாஸ்பிட்டலுக்கு போய் பார்த்தா ஒன்றும் இருக்காது, ஆனால் ஏதோ ஒரு உடம்புல ஒரு நோய் வரும். மீண்டும் கால் பகுதியில் ஒரு வீக்கமோ, இல்லை வயிறு பகுதியில் வீக்கமோ, கழுத்து பகுதியில் வீக்கமோ, இந்த மாதிரி வீக்கங்கள் வரக்கூடிய ஒரு அசுபமான காலம் அப்படின்னு சொல்லலாம். பொதுவான பலன் சுக்கிரன் 7ஆம் பாவகத்தில் நின்று வக்கரமடைகிறது. நம்முடைய தசாபுத்திகள் சரியாக இருக்கிற பட்சத்தில் இந்த பாதிப்புகளை கட்டாயம் நம்மளுக்கு தவிர்த்திட முடியும். துலாம் ராசி அன்பர்கள். விருச்சிக ராசி அன்பர்களுக்கு 7க்கும் 12க்கும் சொந்தமான ஒரு ஆள் நம்மளுக்கு 5ஆம் பாவகத்தில் நிற்கிறார், வக்கரமடைகிறார். நல்ல குழந்தை பிறக்கக்கூடிய காலம், சொற்பொழிவு திறன் அதிகமாகும். ஆனாலும் ஒரு சில தடங்கள் ஏற்பட்டு பின்னாடி நடக்கும் அப்படின்னு சொல்லலாம். அதாவது உயர்மட்ட அரசு பதவிகளை உள்ளவங்க கூடிய நட்பு உங்களுக்கு இந்த சமயத்தில் கிடைக்கும். அது சின்ன தடை நம்மளுக்கு இருக்கத்தான் செய்யும். ஆனாலும் காரியம் நம்மளுக்கு சாதகமாக நம்மளுக்கு முடிச்சிடும். அமைச்சர், சேனாதிபதி போன்ற பதவி கூட உங்களுக்கு தேடி வரக்கூடிய வாய்ப்பு நம்மளுக்கு உண்டு. ஏன்னா உயர் பதவி வகிக்கக்கூடிய காலம் இப்போ இந்த சமயத்தில். மனைவி குழந்தைகள் நல்லா கவனிச்சிக்கக்கூடிய காலம். பெரியோர், குரு ஜனங்கள் உதவிகள் ஏற்படும். மற்றவங்க மூலிமா புதிய விஷயங்கள் நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். எப்போதும் இவங்க கூட யாராவது ஒருத்தர் துணையாக நம்மளுக்கு இருக்கக்கூடியவங்களாக நம்மளுக்கு இருப்பாங்க இந்த சமயத்தில். இந்த காலங்களில் வாகனங்கள், சொத்துகள் சேரக்கூடிய காலம். கால்நடை, பசு வாங்கிக்கலாம், வண்டி வாகனங்கள் வாங்கலாம். இந்த மாதிரி வேலையாட்களை வச்சுக்கலாம். ஒரு நன்மைகள் நடைபெறக்கூடிய விருச்சிக ராசிக்கு இந்த காலம் சுக்கிரன் வக்கரமடையக்கூடிய காலமாக அமையும்னு சொல்லலாம்.
தனுசு ராசி அன்பர்களுக்கு சுக்கிரன் உங்களுக்கு 4ஆம் இடத்துக்கு போகிறார். அதாவது 6க்கும் 11க்கும் உண்டான ஒரு ஆள் 4ஆம் இடத்துக்கு போகக்கூடிய காலம், வக்ரமடையக்கூடிய காலம் எப்படி இருக்குன்னா, தனக்குன்னு ஒரு இடத்தை நிர்மாணம் பண்ணிக்குவாங்க. எல்லாவித வசதியும் இனி வரக்கூடிய காலங்கள் கூடி வரும். படிப்பில் நல்ல தேர்ச்சி பெறலாம், வெற்றியும் கிடைக்கும். உடல் அழகு, தேவையில்லாத பிரச்சனைகள் உடம்புல இருந்தது அப்படின்னா இந்த சமயத்தில் டோட்டலாக நம்மளுக்கு விளைவிக்கும். முகத்தில் ஒரு நல்ல அறிவு முதிர்ச்சி தெரியும் சொல்லலாம். தர்ம சிந்தனையும் கூடும். நண்பர்கள் உங்களுக்கு உதவுவாங்க. சகோதரர்கள் உங்களுக்கு உதவி செய்யக்கூடிய காலம், சகல சௌபாக்கியம் ஏற்படக்கூடிய காலம்னு சொல்லலாம். பிற குற்றங்களை மன்னிக்கக்கூடிய குணமும் இந்த சமயத்தில் ஏற்படும். நண்பர்கள் மூலிமா உங்களுக்கு வாழ்க்கையில் ஒரு நல்ல ஒரு மாற்றம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். இந்திரன், ருத்திரன் போன்ற வாழ்க்கை தரம் உங்களுக்கு மிக உயர்வை இந்த சமயத்தில் தரும். உயர்ந்த அதிகாரம், உயர் பதவி இந்த சமயத்தில் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய காலமாக அமையும். உறவினர்களுடைய நட்பு, அதாவது அவங்களுடைய பழக்க வழக்கம் இந்த சமயத்தில் உங்கள் கூட அந்யோன்யமாக பழகுவாங்க. தனக்கு நெருக்கமானவங்க நம்மளுக்கு உதவி செய்யக்கூடிய காலம் இந்த சமயத்தில் உங்களுக்கு உண்டு. நாளில் எந்த வகைக்கும் சுக்கிரன் நல்ல பலனே நம்மளுக்கு தருவாருன்னு சொல்லலாம். தனுசு ராசி அன்பர்களுக்கு இந்த வக்கரமடைக்கூடிய காலம். மகர ராசி அன்பர்களுக்கு உங்களுக்கு 5க்கும் 10க்கும் சொந்தமான ஒரு ஆள் நம்மளுடைய 3ஆம் இடத்துக்கு வக்கரம் அடைகிறார் சுக்கிர பகவான். பொன் ஆபரண விதங்கள் விதவிதமாக கிடைக்கக்கூடிய காலம். சில சமயம் தன் மனைவியை பிரிந்த துயரம் அனுபவிக்க வேண்டி வரும். கொஞ்சம் கூட சண்டை போட்டுற வேண்டாம். சண்டை போட்டாலும் பைய தூக்கிட்டு போயிடுவாங்க. சின்ன துயரங்களை அனுபவிக்கக்கூடிய காலம். பொன் பொருள் சேர்ந்துடும். ஆனால் சில உறவுகள் கொஞ்சம் பிரியக்கூடிய காலம். தன்னை அதாவது இந்த சமயத்தில் இவங்க என்ன பண்ணுவாங்க மகரத்துக்குள்ளே அப்படின்னா, தான் விதவிதமாக அலங்காரம் பண்ணிக்குவாங்க. மற்றவங்க பார்த்து பாராட்டணும் அப்படின்னு சொல்லி இவங்க நினைப்பாங்க. அதே சமயத்தில் இந்த மகர ராசி அன்பர்களுக்கு ஒரு தான் வயசுக்கு 5 வயசு 2 வயசு கீழே இருக்கக்கூடிய தொடர்புகள் ஏற்படும், பழக்க வழக்கம் ஏற்படும். அதை கொஞ்சம் மட்டும் நம்ம கொஞ்சம் கவனமாக இருந்துக்கிட்டோம்னா சரி. ஏன்னா தேவையில்லாத பிரச்சனைகளை நம்மளுக்கு உண்டு பண்ணும். புதிய நண்பர்கள் சிலர் கிடைப்பாங்க. ஆரோக்கியம் பெருகும், பண வரவு அதிகமாகும், எல்லா விதத்திலையும் முன்னேற்றம் ஏற்படும். தொழிலில் நல்ல ஒரு வசதி வாய்ப்பு ஏற்படக்கூடிய காலம். 3ல் சுக்கிரன் எப்பவுமே நம்மளுக்கு நன்மை செய்வார். 3ல் சுக்கிரன் நம்மளுக்கு மறைவுஸ்தானமாக இருந்தாலும் கூட இந்த இடத்துக்கு வக்கரமடையக்கூடிய காலம் நல்ல ஒரு பலனை நம்மளுக்கு கொடுக்கலாம். ஆனால் ஏதோ ஒரு சுகபோகத்துக்கு இழுத்துட்டுரும். அதை மட்டும் நம்ம கவனமாக பார்த்துக்கிறது நம்மளுக்கு நல்லது. நடப்பு உங்களுக்கு தசாபுத்தி, உங்களுடைய ஜனனகால ஜாதகம் இதை பொறுத்து மாறுபடக்கூடிய வாய்ப்பு நம்மளுக்கு உண்டு.
கும்பராசி அன்பர்களுக்கு 2ஆம் இடத்துல சுக்கிரன் வரார். கும்பராசிக்கு 4க்கும் 9க்கும் உண்டவன சுக்கிர பகவான் 2ஆம் இடத்துல நம்மளுக்கு வக்கரம் வரார். பிறருக்கு அன்னதானம் செய்யக்கூடிய காலம், வலிமை, வல்லமை இந்த சமயத்தில் உண்டாகும். நீங்கள் என்ன பண்ணிட்டு இருக்கிறீங்களோ, எந்த தொழில் செஞ்சுட்டு இருக்கீங்களோ அதில் தேர்ச்சி அடையக்கூடிய காலம். அறிவுத்திறன் இந்த சமயத்தில் பல மடங்கு, அதாவது ஒரு குறிப்பிட்ட அளவுக்கு நம்மளுக்கு பெருகி அடுத்த முறை என்ன பண்ணுனா நம்ம முன்னேற்றத்துக்கு உண்டான வழி அப்படிங்கிறத அந்த சிக்கலான சூழ்நிலையிலிருந்து வெளிவரக்கூடிய காலம். வாக்கு உண்மை உண்டாகக்கூடிய நேரம் அப்படின்னு சொல்லலாம் கும்பராசி என்பர்களுக்கு. அழகை மிக அழகாக ரசிக்கக்கூடிய நேரம்னு சொல்லலாம். தன்னுடைய வீட்டுக்கு விருந்துக்கும் இல்லை நம்மளுடைய முன்னேற்றத்துக்கும் உதவிகள் செய்யக்கூடியவங்க வந்துட்டு போவாங்க. உறவினர்கள் திரும்ப நம்ம வீட்டை தேடி வரக்கூடிய காலம். தனவிருத்தி, குடும்ப நிம்மதியும் உண்டாகக்கூடிய நேரம். போஜன சுகம்னு சொல்லலாம். நல்ல ஒரு உணவு கிடைக்கக்கூடிய காலம், பூரணமாக கிடைக்கக்கூடிய காலம். கண் சம்மந்தப்பட்ட பிரச்சனை ஏதாவது நம்மளுக்கு இருக்கிறவங்களுக்கு, சின்ன வயசு காலங்கிறவங்களுக்கு அந்த கண் சம்மந்தப்பட்ட பிரச்சனை உங்களுக்கு தீரக்கூடிய காலம். முகப்பொலிவு உண்டாகும், கவர்ச்சியும் உண்டாகும், செல்வம் கொளிக்கும்னு சொல்லலாம் இந்த 2ஆம் இட சுக்கிரனால. ஆரோக்கியம் நல்ல நிலைமையில் வரும். அரசாங்க விருதுகள் கிடைக்கும். 2ஆம் இடத்துல சுக்கிரன் எப்போவுமே பூரண சுபபலனே கொடுப்பாங்க. வக்கரமடையக்கூடிய காலம் மற்றவங்க மூலியமாக கட்டாயம் உங்களுக்கு உதவிகள் ஏற்படக்கூடிய காலம். அவங்க நண்பர்களாக இருக்கக்கூடிய சூழ்நிலை உங்களுக்கு உருவாகும். பொதுவாகவே சுக்கிரன் காலபுருஷ தத்துவ பிரகாரம் 2, 7க்கு சொந்தமான ஒரு ஆள். இந்த சுக்கிரன் என்னைக்கு வலுவிழக்குதோ அன்னைக்கு உலக பொருளாதாரம் கொஞ்சம் குறையும். என்னைக்கு வலு ஜாஸ்தியாகுதோ பொருளாதாரம் நம்மளுக்கு உயரும். அதே போல் 12 ராசிக்கும் இந்த சமயத்தில் அதிக பாதிப்புகளை தரக்கூடியதாக இல்லை. வகரமடையக்கூடிய காலங்கள் மட்டும் பயந்துக்கணும். ஏன்னா வேறு வகையில் திருப்பி கொண்டுகிட்டு போயிடும் தன்னுடைய எண்ணங்களை. அது மட்டும்தானே தவிர மற்றபடி பெரிய இழப்புகளோ பாதிப்புகளோ ராசிகளுக்கு, மற்ற ராசிகளுக்கு, அதிகமான ராசிகளுக்கு ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இல்லை. நன்மையான பலன்களே நம்மளுக்கு நடக்கும்னு சொல்லலாம். அவங்கவுங்களுடைய சொந்த ஜாதகத்தில் சுக்கிரன் எந்த இடத்துக்கு நிற்கிறார், இன்னைக்கு மீனராசிக்குள்ளே வந்திருக்கக்கூடிய சுக்கிரன் கூட எந்த கிரகங்கள் சேரப்போகுது அப்படிங்கிறத பார்த்து இந்த பலாபலன்கள் நம்மளுக்கு மாறக்கூடிய காலம். வாழ்க வளமுடன். மீண்டும் அடுத்த பதிவில் பாலா.